O H literature நேயர்களுக்கு வணக்கம். தகழி சிவசங்கர பிள்ளை இந்த பேரை சொல்லும்போதே உங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம் உண்டாயிருக்குமே. தகழின்ற பேரை கேட்கும்போது நமக்கு நிச்சயமாக சந்தோஷம் உண்டாகத்தானே செய்யும். எப்படிப்பட்ட மகத்தான இலக்கியவாதி தகழி சிவசங்கர பிள்ளை. செம்மீன் திரைப்படம் உங்களுடைய உள்ளங்கள் அப்படியே பசுமையாக சாகா வரம் பெற்று இடம் பெற்றுக்கல மனசுக்குள்ளே அப்படியே இன்றைக்கி செம்மீன் படத்தினுடைய காட்சிகள்லாம் அப்படி நினச்சி பார்க்கும்போது உங்களால் மறக்க முடியுமா? அந்த செம்மீன் திரைப்படம் தகழி சிவசங்கர பிள்ளை எழுதிய நாவலை அடிப்படையாக வைத்து எடுக்கப்பட்டது அப்படின்றத ராமு காரியர் இயக்கிய அந்த திரைப்படம் தென்னிந்தியாவிலேயே முதல் முதலாக ஜனாதிபதியின் தங்கப் பதக்கத்தை பெற்ற படம். சவுத் இந்தியாவிலேயே கோல்டு மெடல் வாங்கின மொதல் படமே செம்மீன் தான்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டில் அப்படின்ற வச்சுங்க. அந்த செம்மீன் படத்தினுடைய போஸ்டர்லேயே அந்த படத்தில் வந்து மது நடிச்சிருப்பார், சத்யன் நடிச்சிருப்பார், ஷீலா நடிச்சிருப்பாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட அந்த போஸ்டர்லாம் போஸ்டரு, பத்திரிகை விளம்பரம் இதெல்லாம் இருக்கே, அதுல எல்லாம் என்ன போட்டிருப்பாங்க தெரியுங்களா? தகழியுடைய அந்த கோல்டு மெடலை பெருசாக போட்டிருப்பாங்க. நடிகர் நடிகர் படம்லாம் இருக்காது. கோல்டு மெடலை தங்கப்பதக்கத்தை பெருசாக போட்டு தகழியுடைய செம்மீன், அதாவது தகழியின் செம்மீன். அப்போ யோசிச்சு பாருங்க, அப்போ எழுத்தாளருக்கு எப்படிப்பட்ட மரியாதை மதிப்பு இருந்திருக்கு, தகழிக்கு என்ன மதிப்பு மரியாதை இருந்திருக்கு அப்படின்றத யோசிச்சு பாருங்க. இந்த தகழி சிவசங்கர பிள்ளையினுடைய தோட்டியின் மகன், தோட்டியுடைய மகன் அந்த புக்கு வந்து நீங்கள் சுந்தர ராமசாமி டிரான்ஸ்லேட் பண்ணி காலச்சுவடு புத்தகமாக போட்டிருக்காங்க அப்படி வச்சுக்கோங்க. அந்த தோட்டியுடைய மகனுடைய ஆங்கில மொழிபெயர்ப்புகளை அதை நான் படித்தேன். ஸ்கேவெஞ்சர்ஸ் சன் அப்படின்னு நான் கல்லூரியில் இப்போ வந்து பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி தேர்ட் இயர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் மதுரை நாகமலை புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய வெள்ளச்சாமி நாடார் கல்லூரி, அதில் நான் படிச்சுக்கிட்டு இருந்தேன். படிச்சுக்கிட்டு இருக்கும்போது மதுரை பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் ஒரு புத்தக கடையில் அந்த புத்தகம், அப்புறம் ஆங்கில புத்தகங்கள் நிறைய படிப்பேன், ஆங்கில நாவல்களை தான் அதிகமாக படிப்பேன் இன்னும் சொல்ல போனால். அப்படி இருக்கக்கூடியதில் வந்து நான் வந்து அந்த ஸ்கேவெஞ்சர்ஸ் சன் அப்படின்ற இதை படித்தேன். அது படித்த உடனே அதில் வந்து தகழி சிவசங்கர் பிள்ளை போட்டு செம்மீன் ஃபேம் ரைட்டர் அப்படின்னு போட்டிருந்தான். யுனெஸ்கோ பப்ளிகேஷன்ஸ் அது வெளியிட்டிருந்தாங்க. அந்த டிரான்ஸ்லேஷனை நான் படித்தேன், இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனை, மொழிபெயர்ப்பை, தோட்டியுடைய மகனுடைய செவன் ஸ்கேவெஞ்சர்ஸ் சன்ற அந்த மொழிபெயர்ப்பை படிச்சுட்டு ஆங்கிலத்திலேருந்து அதை நான் தமிழில் வந்து மொழிபெயர்த்தேன். ஆக்சுவலாக ஃபுல் நாவலுமே ட்ரான்ஸ்லேட் பண்ணியிருக்கேன். ஆனால் இப்போ நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறது நிமிஷம் வரை அது புத்தகமாக வரல. என்னென்னா அதை டிரான்ஸ்லேட் பண்ணேன், அது இடம் இந்த விஷயங்கள்லாம் அடுத்தடுத்து மாறி இப்படி இப்படிலாம் வரதில் நான் இப்போ அந்த ஸ்கிரிப்ட் எங்கேயோ மிஸ் ஆகி போச்சு, தொலைச்சிட்டேன் அப்படிங்களேன். பின்னாடி அந்த நான் மொழிபெயர்க்கும் போதெல்லாம் ஆக்சுவலாக சிவ சுந்தரராமசாமி டிரான்ஸ்லேட் பண்ணலை, அவர் மலையாளத்துலேருந்து ட்ரான்ஸ்லேட் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் பின்னாடி நான் ஆங்கிலத்துலேருந்து பண்ணும்போது அவர் பண்ணலை. ஆக்சுவலாக அதை பண்ணி நான் வந்து புத்தகமாக கொண்டு வரவே இல்லை, இன்றைக்கி வரை நான் கொண்டு வரல. அதை அது எங்கேயோ மிஸ் ஆகி போச்சு அந்த ஸ்கிரிப்ட்லாம். அது சுந்தரராமசாமி அதை டிரான்ஸ்லேட் பண்ணி காலச்சுவடு போட்டாங்க. இன்றைக்கி வர அந்த தமிழ் மொழிபெயர்ப்பு படித்ததெல்லாம் சுந்தரராமசாமி மொழிபெயர்த்து தான் அப்படின்றது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது ஒரு தகவல். அதை படிக்கும்போதே எனக்கு வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, தகழியினுடைய படைப்புகள்லாம் நிறையா வந்து படிக்கணும் அப்படி இப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஆசை வந்து தகழி சிவசங்கர பிள்ளை எழுதிய அந்த மலையாளத்தில் அவர் எழுதிய அந்த படைப்புகளை எல்லாம் நான் வந்து மலையாளத்திலேயே படித்தேன். பர்டிகுலர்லி ஔசேப்பின்ற மக்கள் அப்படின்னு எக்ஸ்ட்ராடினரியான புக்கு, ஔசேப்பின்ற மக்கள். அது மூணு தலைமுறையை பற்றி உள்ள புக்கு. அந்த புத்தகம்லாம் நான் படித்து அப்படியே அதில் வந்து கிட்டத்தட்ட இப்படியெல்லாம் எழுத முடியுமா, இப்படியெல்லாம் ஒரு எழுத்தாளன் வந்து தன்னுடைய படைப்பை படைக்க முடியுமா அப்படி ரெண்டு இளங்களி அப்படின்னு சொல்லிட்டு அவர் எழுதின நாவல். அதெல்லாம் படித்து நம்ம அப்படியே அசந்து போயின்னு இருக்குல்ல, இப்படியெல்லாம் அசந்து போயிருக்கேன். தகழி சிவசங்கர பிள்ளையினுடைய பல படைப்புகளை படித்து தகழி சிவசங்கர பிள்ளையினுடைய வெறித்தனமான ஒரு வாசகனாக நான் இருந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழலில் எனக்கு வந்து பத்திரிகை துறையில் எனக்கு வேலை கிடைத்து அப்படின்னு வந்து சாவி பத்திரிகையில் சப் எடிட்டர் வேலை எனக்கு கிடைச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதாம் ஆண்டு நான் சென்னைக்கு வந்துட்டேன். அங்கே வந்து அப்புறம் ஃபிலிமாலயாவில் நைன்டீன் எயிட்டியில் வந்து ஃபிலிமாலயா பத்திரிகையினுடைய இணையாசிரியராக எனக்கு பணியாற்றி அந்த வேலை கிடைச்சி. அப்படி இப்படிலாம் சென்னையில் வந்து பத்திரிகை துறையில் நான் வந்து ஆசிரியர் குழுவில் பணியாற்றின்ற வாய்ப்பெல்லாம் கிடைச்சி வந்து அப்படிலாம் வரும்போது அநேகமாக எழுபத்தொம்போதாக இருக்கணும், எயிட்டியாக இருக்கும். அந்த காலகட்டத்தில் வந்து தகழி சிவசங்கர் பிள்ளை வந்து இலக்கிய சிந்தனை இருக்கு இல்லையா, அந்த இலக்கிய சிந்தனையை வந்து அந்த வருஷத்தில் வந்து சீஃப் கெஸ்ட்டாக வந்து தகழியை வந்து சிறப்பு விருந்தினராக த கேரளத்துலேருந்து வர வச்சுருந்தாங்க. தகழிக்கும் வந்திருந்தார். உங்களுக்கு நல்லா தெரியும், ஏப்ரல் ஃபோர்டீன்த் தமிழ் புத்தாண்டு, அந்த டைமில் தான் அந்த விழா நடக்கும். இலக்கிய சிந்தனை விருது அப்படின்னும்போது டாக்டர் ராதாகிருஷ்ணன் சாலையில் இருக்கக்கூடிய ஏவிஎம் ராஜேஸ்வரி திருமண மண்டபம் அங்கே நடக்கும்போது தகழி அங்கே வந்திருந்தார். நேரடியாக நான் பார்க்குறேன். தகழி வந்து அப்படியே ஒரு நாலு முழ வேட்டி, ஒரு ப்ளூ கலரில், ஸ்கை ப்ளூ கலரில் ஒரு காட்டன் சட்டை அப்படியே போட்டு கையில் வந்து ஒரு பாலித்தீன் பை மாதிரி வச்சுருக்காரு. அப்படியே நான் போய் தகழிட்டு போய் அந்த கேப், சின்ன கேப் கிடச்சல, அந்த கேப்பில் அவர் மட்டும் தனியாக உட்காந்துருந்தார். நான் அப்படியே நேரடியாக போய் தகழிட்டு போய் அறிமுகப்படுத்திக்கிட்டேன். இது மாதிரி என் பேர் ராஜசேகர், sura அப்படின்ற பேரில் நான் இங்கே வந்து ஜேர்னலிஸ்ட்டு, நிறையா வந்து மலையாளத்துலேருந்து கொஞ்சம் டிரான்ஸ்லேஷன் நான் பண்ணியிருக்கேன். வைக்கம் முகமது பஷீருடைய படைப்புகள்லாம் டிரான்ஸ்லேட் பண்ணி அதெல்லாம் பத்திரிகையில் வந்து பிரசுரம் ஆகியிருக்கு. உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், உங்களுடைய ரைட்டிங்லாம் ரொம்ப பிடிக்கும். உங்கள் நீங்கள் கதைகள் எழுதின செம்மீன் படம்லாம் பார்த்து எத்தனையோ தடவை திரும்பி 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 பார்த்து என் மனசில் அந்த படத்தினுடைய காட்சிகள்லாம் வாழ்ந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் எழுதிய ஔசேப்பின்ற மக்கள் நாவலை படிச்சுட்டு நான் வந்து அப்படியே இன்றைக்கி வர அந்த நாவலுடைய ஒவ்வொரு அத்தியாயமும் என் மனசில் வாழ்ந்துக்கிட்டே இருக்குது. ரெண்டு இடங்களி நாவலை படிச்சுட்டு அப்படியே இப்படியெல்லாம் ஒரு கதை எழுத முடியுமா அப்படின்னு நான் ஆச்சரியத்தினுடைய உச்சிக்கே போயிருக்கேன் அப்படி இப்படின்ற மாதிரிலாம் சொல்லி அவரை ரொம்ப இப்போ என் மனசில் இருக்கிற விஷயங்களை அவர்கிட்ட அப்படியே பாராட்டி பேசினேன் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்களேன். அதுபோல் உங்களோட தனியாக வந்து நான் வந்து ஒரு அரை மணி நேரம் சந்திக்கணும்னு நினைக்கிறேன், நான் பேசணும்னு நினைக்கிறேன், உங்களை சந்திக்கணும் பேசணும் அப்படின்ற மாதிரி சொன்னேன். அப்போ அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்ச பிறகு நியூ உட்லண்ட்ஸ்ன்னு சொல்லி பக்கத்தில் தான் ஹோட்டல் இருக்குது, அங்கே தான் எனக்கு ரூம் போட்டு கொடுத்துருக்காங்க, நீங்கள் வேணால் அங்கே வந்துருங்கன்னாரு. நான் சரின்னு சொல்லிட்டு ஒரு I think ஒரு எட்டு மணி இருக்கும்னு நினைக்கிறேன், ஏழு ஏழரை மணி இருக்கும் அந்த டைமுக்கு நான் போனேன். இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்ச பிறகு அவர் அங்கே நேராக ரூம் வந்து நான் போய் நேரடியாக போய் சந்தித்து ரூம் போனேன். போகும்போது அவர் சிஏ பாலன் கூட பேசிக்கிட்டு இருந்தார். சிஏ பாலன் உங்களுக்கு நல்லா இருக்கும், தூக்குமர நிழலில் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஆட்டோபயோகிராஃபி. அது வந்து தூக்குமர வர போயிட்டு ஜனாதிபதியினுடைய கருணை மனு இதெல்லாம் இதாகி போய் அதுலேருந்து விடுபட்டு வந்தவர். இல்லைன்னா அவர் தூக்கில் போடப்பட்டிருப்பா போடப்பட்டிருப்பார். அந்த காலத்தில் கம்யூனிஸ்டுகள்லாம் அரெஸ்ட் ஆகின்ற மாதிரி ஒரு மேட்ரு இருக்குல்ல. தூக்குமர நிழலின் பிறகு தனக்கு உண்டான அந்த அனுபவத்தை அவர் புத்தகமாக எழுதி பெரிய அளவில் பேசப்பட்ட ஒரு புத்தகம் தூக்குமர நிழலில். அவர் தாய்மொழி மலையாளம்.
மலையாளத்துலேருந்து தமிழில் வந்து நிறைய படைப்புகளை அவர் மொழிபெயர்த்திருக்காரு, புத்தகங்களாக வந்திருக்கு. அந்த காலத்தில் பி கேசவதேவனுடைய படைப்புகள்லாம், தகழி சிவசங்கர பிள்ளையினுடைய படைப்புகள்லாம் கூட பண்ணியிருக்காரு அப்படி சொன்னார். பின்னாடி இன்னும் சொல்ல போனால் நான் பேசிக்கிட்டு இருக்க அந்த டைமில் கிடையாது, அதுக்கு பிறகு தகழியினுடைய கயறு அப்படின்னு ஆயிரம் பக்கங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய பிக்கஸ்ட் நாவல், அதை அவர் தான் டிரான்ஸ்லேட் பண்ணார். சிஏ பாலன் தான் டிரான்ஸ்லேட் பண்ணி அது புத்தகமாக வந்துச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அப்போ நான் போகும்போது சிஏ பாலன் அங்கே இருக்கார், தகழி கூட பேசிகிட்டு இருக்காரு. இப்போ நான் போகிறேன். போன பிறகு நாங்கள் மூணு பேரும் உட்காந்து இட்லி சாப்பிட்டுக்கிட்டே பேசிக்கிட்டு அப்படிங்கும்போது அப்போ நான் தகழிகிட்ட சில விஷயங்கள் நான் கேட்டேன். என்ன கேட்டேன் அப்படின்னா, கயறு நாவல் வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, அதுக்கு பிறகு நீங்கள் வந்து இப்போ எதுவுமே எழுதவே இல்லையே, ஒரு வருஷத்துக்கு மேலே ஒரு சின்ன சிறுகதை கூட எழுதலை, ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு எழுதலை, அப்படியே அமைதியாக தானே இருக்குது, அதுக்கு பிறகு நீங்கள் ஏன் எழுதலைன்ற மாதிரி நான் கேட்டேன். அப்போ தகழி சொன்னார், எட்டு வருஷம் அந்த நாவல் எழுதியிருக்கேன், அது ஏழு தலைமுறை, கேரளத்தினுடைய ஏழு தலைமுறையினுடைய கதை, அதில் கதாபாத்திரம் மட்டும் நானூறு கதாபாத்திரம் சொன்னார். ஃபோர் ஹண்ட்ரட் கேரக்டர்ஸ், நானூறு கேரக்டர்ஸ் வருது அதில், ஏழு ஜெனரேஷன் அப்படின்ற மாதிரி இந்த விஷயத்தை சொன்னார். அப்போ ஏழு ஜெனரேஷன் எத்தனை வருஷம் வாழ்க்கைன்றது ஒன்று இருக்கு இல்லையா அப்படின்னு இதை வச்சு எழுதுனது. அந்த அதில் அப்படி சிரிச்சுக்கிட்டே ஒரு விஷயம் சொன்னார், அந்த கதாபாத்திரம் நானூறு கதாபாத்திரம் இருக்குல்ல, அதுக்கு பேர் வைக்கிறதே பெரிய பிரச்சனையாக இருந்துச்சுன்னு சொன்னார். யோசிச்சு யோசிச்சு பார்த்தா ஐம்பது பேருக்கு மேலே பேரே இல்லைன்னு சொன்னார். இப்போ கேரளாவில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கேரளத்துக்குன்னு ஒரு இது இருக்குல்ல, மாதவன், வேணு அப்படி இப்படின்னு கேரளத்துக்குன்னு நானு, நானி இப்படிலாம் இருக்கும். அந்த ஐம்பது பேருக்கு மேலே கேரக்டர் பேரே இல்லைன்னு சொன்னார். ஆளுகளுக்கு பேரே அவ்வளோதான், ஐம்பது பேருக்குள்ளே தான் கேரளத்தில் எல்லாருக்கும் ஆம்பளை பொம்பளை எல்லாருக்கும் பேர் இருக்குது, அதுக்கு மேலே பேர் வைக்க முடியல நானூறு கே நானூறு கேரக்டர்ஸ்க்கு. அப்போ தான் நானே யோசித்தேன், ஒரு கதையில் வரக்கூடிய கதாபாத்திரங்களுக்கு பேர் வைக்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டமான மேட்டர்ன்றதை நானே உணர்ந்தேன்ற மாதிரி தகழி சிரிச்சுக்கிட்டே சொன்னார் அப்படின்னு சொல்லி. அதனால் எட்டு வருஷம் நான் கஷ்டப்பட்டு எழுதினேன் அதை. இப்போ கூட அந்த எட்டு வருஷம் நான் அந்த நாவலை எழுதுனதுனால அந்த பாடி பெயின் அப்படின்ற மாதிரி சொல்ல, கடுமையான உழைப்புன்னு இருக்குல்ல, அந்த பாடி பெயின் இப்போ கூட என் உடம்புலேருந்து அந்த வேதனை போகலைன்னு சொன்னார். பாதத்திலேருந்து தலை வர இப்போவும் அந்த வேதனை இருந்து, ஆனால் யாரும் சொன்னாங்க, ஒரு நாவல் எழுதுறதுக்கு என் உடம்பெல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி வலிக்குதுன்னு யாராவது சொல்லுவாங்களா சொல்லுங்கள்? எட்டு வருஷம் கடுமையாக உழைத்து அந்த நாவலை எழுதியதால் அப்படியே பாதத்திலேருந்து தலை வர வந்து அப்படியே வேதனை எனக்கு, பாடி பெயின். இப்போவும் அந்த வலி எனக்கு போகலை, அந்த வேதனை இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ ஆக்சுவலாக நான் சொல்லப்போனால் நான் வந்து அந்த கடுமையான உழைப்புக்கு பிறகு நான் ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்கேன்னு சொன்னார். அந்த கயறு நாவலை எட்டு வருஷம் எழுதினார்ன்றதே பெரிய விஷயம். அந்த பேர் வைக்கிறதுக்கு எவ்வளோ சிரமப்பட்டிருக்காருன்றது ஒன்று. இதை தாண்டி அந்த எட்டு வருஷம் கடுமையான உழைப்புக்கு பிறகு நான் ஓய்வு எடுத்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு அவர் சொன்னது இருக்கு இல்லையா, அது அப்படியே பசுமையாக என் மனசுக்குள்ளே இருந்துச்சு. அது பிறகு அவர் ஜெயகாந்தனை பற்றி கேட்டார். ஜெயகாந்தன் இப்போ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு. எனக்கு அது ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. நம்முடைய எழுத்தாளர் ஜெயகாந்தனை பற்றி தகழி வந்து விசாரிக்கிறாரே அப்படின்னு. அப்போ ஜெயகாந்தன் வந்து ஜெயகாந்தன் அவருக்கு நல்ல பழக்கம் ஆக்சுவலாக அப்படின்னு. அப்போ ஜெயகாந்தனை பற்றி அவர் கேட்டு அப்படின்னு வரும்போது, அப்போ ஜெயகாந்தன் வந்து அப்போ கல்பனா அப்படின்னு சொல்லிட்டு நியூ செஞ்சுரி புத்தக நிலையம் வந்து மாத நாவல் மாதிரி நடத்தி அதில் இருக்கிற ஜெயகாந்தன் தான் ஆசிரியர். அதில் அவர் நிறையா எழுதிக்கிட்டு இருந்தார்ல, நாவல்களும் நிறையா வந்து ஊருக்கு நூ ஊருக்கு நூறு பேர்லாம் அதில் வந்தது தானே. ஊருக்கு நூறு பேர், எங்கெங்கு காணினும், ஒரே குடைக்கு கீழே, பாவம் இவ்வளோ ஒரு பாப்பாத்தி அப்படின்லாம் நிறைய நாவல்கள் எழுதிட்டு இருந்தார்ல. அப்போ ஜெயகாந்தனுடைய படைப்புகள்லாம் இந்த மாதிரி நிறையா இருக்குது. கல்பனான்னு ஒரு புக்கில் வந்து அவர் ஆசிரியராக இருக்கார். ஒவ்வொரு மாதம் மந்த்லி நாவல் மாதிரி வருது. அவருடைய படைப்புகள் நிறையா வந்துட்டுருக்கு. முற்போக்கு இலக்கியங்கள் நிறையா அவர் படைச்சிக்கிட்டு இருக்காரு. லெஃப்ட் ஓரியன்ட் ரைட்டிங்ஸ் நிறையா இப்போ வந்துக்கிட்டு இருக்கு. ரெகுலராக அதில் வந்து அவர் அப்படியே வேகமாக செயல்பட்டு கொண்டு தான் இருக்கிறார். He is busy அப்படின்ற மாதிரி தகழிகிட்ட சொன்னேன். தகழி வந்து அவர் என்னுடைய நெருங்கிய நண்பர் அப்படின்ற மாதிரி ஜெயகாந்தனை பற்றி சொன்னார். பின்னாடி ஜெயகாந்தன்கிட்ட இந்த விஷயத்தை நான் ஜெயகாந்தன்கிட்ட சொன்னேன். இது மாதிரி தகழியை நான் மீட் பண்ணேன், தகழிகிட்ட பேசினேன், தகழி உங்களை பற்றி சொன்னார், jeyakanthan எப்படி இருக்காருன்னு சொல்லிட்டு என்கிட்ட விசாரிச்சார் அப்படின்போது பின்னாடி ஜெயகாந்தன்ட்ட கேட்டேன், நீங்களும் தகழி மீட் பண்ணி அப்படின்னு வரும்போது நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பேசுவீங்க அப்படின்னா, அப்போ jeyakanthan அவருடைய ஸ்டைலில் சொன்னார். அவருடைய வீட்டில் வச்சு பேசிக்கிட்டு இருக்கும்போது நாங்கள் ரெண்டு பேரும் பேசும்போது என்ன பேசுவோம், தகழியும் நானும் சந்தித்து பேசும்போது தா தாடியையும் பீடியையும் பற்றி பேசிக்கொள்வோம் அப்படின்னு அவருடைய பாணியில் சிரிச்சுக்கிட்டே jeyakanthan பின்னாடி சொன்னார். அந்த தகழியை மீட் பண்ணி பேசின விஷயங்கள், அவர் கூட உட்காந்து டிஃபன் சாப்பிட்டது அப்படின்ற அந்த விஷயங்கள் இப்படிலாம் வந்த பிறகு காலங்கள் கடந்து ஓடி போச்சு. ஓடி போன பிறகு அப்படியே வந்து அது பிறகு நான் அந்த தகழி கூட பேசினது, தகழியை சந்தித்தது, அந்த நிமிடங்கள், இந்த விஷயங்கள் எல்லாமே நான் எழுதி அதில் வந்து ஜனசக்தி அலுவலகத்திலிருந்து வரக்கூடிய தாமரை மாத இதழில் அந்த பேட்டி நேர்காணல் அப்படின்னு இருக்குல்ல, தகழி கூட நான் பேசின விஷயங்கள் இருக்குல்லையா, அந்த நேர்காணல் வந்து தாமரையில் மீசை சோமு அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் என்னுடைய ஆசிரியராக இருந்தார். என்னுடைய நெருங்கிய நண்பர். அவர் வந்து அதை பிராட்வேயில் வந்து அப்போ ஆஃபீஸ் இருந்துச்சு, ஜனசக்தி ஆஃபீஸ். அப்போ வந்து ம அந்த தாமரையில் வந்து அதனுடைய முழு பேட்டி அதில் பிரசுரமாக ஆனது. அதுபோல் அதே பேட்டியை பின்னாடி இனிய உதயம், நக்கீரன் பதிப்பகத்தில் வரக்கூடிய இனிய உதயத்தில் ரீபப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. பின்னாடி அதே பேட்டி வந்து பின்னாடி இனிய உதயத்தில் பிரசுரம் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி இதெல்லாம் காலங்கள் கடந்து ஓடி போச்சு. ஓடின பிறகு அப்படியே க எத்தனையோ வருஷங்களுக்கு பிறகு அப்படியே நம்ம நினச்சி பார்க்கும்போது, நான் கேரளத்துக்கெலாம் போகும்போது கேரளத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய நண்பர்கள், இலக்கிய உலகத்தில் இருப்பவர்கள், பத்திரிகை உலகத்தில் இருப்பவர்கள், பட உலகத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய நெருங்கிய நண்பர்கள், அவங்கள்ட்டலாம் சந்தித்து பேசும்போது எல்லாம் நான் சொல்லுவேன், தகழி சிவசங்கர பிள்ளை நான் சந்தித்தேன், பேசினேன், அவர் கூட உட்காந்து டிஃபன் சாப்பிட்டேன், பல விஷயங்களை நான் பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படி இப்படின்னா, தகழி சேட்டனை நீங்கள் மீட் பண்ணிங்களா, தகழி கூட பார்த்தீங்களா, தகழியை மீட் பண்ணீங்களா, தகழி கூட பேசுனீங்களா, அவர் கூட உட்காந்து டிஃபன் சாப்பிட்டீங்களா, எவ்வளோ பெரிய விஷயம் வாழ்க்கையில் அப்படின்னு எனக்கு அப்போ யோசிச்சு பார்த்தா எப்படிப்பட்ட ஒரு மாமனிதனை நாம் சந்திச்சிருக்கோம் அப்படின்னு நினச்சேன். இந்த இடத்துல ஒரு டெய்ல் பீஸ் மாதிரி ஒரு டைரக்டர் மகேந்திரன் சார், முள்ளு மலரும், உதிரி பூக்கள், நண்டு, மெட்டி, ஜானி இந்த படங்கள் எல்லாம் இயக்கிய மாபெரும் இயக்குனரான இயக்குனர் மகேந்திரன் சார் கூட பேசிக்கிட்டே இருக்கும்போது மகேந்திரன் சார் என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னார், மிஸ்டர் sura, உண்மையாகவே உங்களை பார்த்து நான் ரொம்ப பொறாமைப்படுறேன் அப்படின்னாரு. அப்படியா, என்னை பார்த்து எதுக்கு பொறாமைப்படணும், அவர் எவ்வளோ பெரிய டைரக்டர், அவருடைய ரசிகன் நான், அவர் வந்து என்னை பார்த்து பொறாமைப்படுற அளவுக்கு நம்ம என்னத்தை பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி நினச்சி ஒரு அப்படியே வினோதமாக அவருடைய முகத்தையும் மகேந்திரன் சாரோட முகத்தையும் பார்த்தேன். அவர் டைரக்டர் மகேந்திரன் சார் என்கிட்ட சொன்னார், என்ன மிஸ்டர் sura, ஆக்சுவலாக எப்படிப்பட்ட காரியங்கள்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கு, மிஸ்டர் தகழி சிவசங்கர பிள்ளையை நீங்கள் சந்தித்து பேசியிருக்கீங்களே, அதெல்லாம் வாழ்க்கையில் வந்து கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பமாக மிஸ்டர் sura, உண்மையாகவே உங்களை பார்த்து நான் ரொம்ப பொறாமைப்படுறேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். நீங்கள் மகேந்திரன் சார் இல்லை, இறந்துட்டார். அப்போ மகேந்திரன் சார் சொல்லும்போது நான் மனசுக்குள்ளே மகேந்திரன் சார்கிட்ட நான் சொன்னேன், சார் ஒரு விஷயம், தகழியை வந்து இலக்கிய சிந்தனை மீட்டிங்கில் பார்த்தேன், அவர் சந்திக்கணும்னு சொன்னேன், ரூம் வர சொல்லிட்டாரு. நியூ உட்லண்ட்ஸ்க்கு நான் போயிட்டேன், சந்திச்சிட்டேன், பேசிட்டேன், அவர் கூட உட்காந்து டிஃபன் சாப்பிட்டேன், இதெல்லாம் ரைட்டு. ஆனால் உண்மையாகவே நான் சந்திக்கும் போது இவ்வளவு பெரிய உயர்ந்த விஷயன்ற மாதிரி நான் அப்போ நினைக்கல சார்னு. தகழி பெரிய ஆள், அது வேறு விஷயம். தகழி மிகப்பெரிய இலக்கியவாதி, அதெல்லாம் விஷயம் வேறு. ஆனால் க வரலாற்றில் இடம் பிடிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு எப்படிப்பட்ட ஒரு சம்பவம் அப்போ நடந்திருக்கு, அந்த சம்பவத்திற்கு மூல காரணமாக நம்ம இருந்திருக்கிறோம் அப்படின்ற அந்த விஷயம் இருக்கு இல்லையா, அதை இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு தகழியெல்லாம் இறந்து போன பிறகு அந்த எப்படிப்பட்ட சந்தர்ப்பம் வாழ்க்கையில் நம்ம கிடைச்சிருக்கு, அந்த சந்தர்ப்பத்தை எந்த அளவிற்கு நம்ம வந்து புத்திசாலித்தனமாக பயன்படுத்தி இருக்கிறோம், எப்படிப்பட்ட மா மேதையை சந்தித்திருக்கிறோம். இயற்கை அல்லது கடவுள் எப்படி வேணாலும் இருக்கட்டும், இல்லாட்டி மேலே இருக்கக்கூடிய சக்தி, பேரில் என்ன இருக்குது, எது வேணாலும் இருக்கட்டும், எப்படிப்பட்ட மிகப்பெரிய வாய்ப்பை எனக்கு வாழ்க்கையில் உருவாக்கி தந்திருக்கிறது அப்படின்றத அப்படி நினைச்ச அப்படி மகேந்திர சார்கிட்ட சொன்னேன். இதெல்லாம் எப்போ எப்போ எனக்கு வாழ்க்கையில் எப்படி சார் இதெல்லாம் அமைஞ்சு எப்படி கிடைச்சிச்சின்னு வந்து இப்போ நீங்கள் சொல்லும்போது தான் எனக்கே இதெல்லாம் பெரிய விஷயமா, எப்படிப்பட்ட விஷயம்லாம் வாழ்க்கையில் நடந்திருக்கு, எப்படிப்பட்ட மிகப்பெரிய மனிதன மனிதரான தகழி சிவசங்கர பிள்ளைலாம் நம்ம வாழ்க்கையில் மீட் பண்ணியிருக்கோம் அப்படின்றத இப்போ நினச்சி பார்க்கும்போது எனக்கே உண்மையாகவே ரொம்ப பெருமையாக இருக்குது சார்னு. ம மலையாளத்தில் போகும்போதும் கேரளாவுக்கு போகும்போதும் அங்கே இருக்கவங்ககிட்டையும் இதே தான் சொல்கிறேன். என் லைஃப்பில் வந்து இப்போவும் நினச்சி பார்க்க முடியாது, நினச்சி பார்க்கும்போது உண்மையாகவே பெருமையாக இருக்குது. இப்படிப்பட்ட மிகச்சிறந்த சம்பவங்கள்லாம் நம்ம வாழ்க்கையில் நடந்திருக்கா, தகழியை சந்தித்து நம்ம பேசியிருக்கோமா, எப்படிப்பட்ட உன்னதமான தருணம் அது என்பதை இப்போது நான் நினச்சி பார்க்கும்போது உண்மையாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு இந்த விஷயத்தை நான் வந்து இப்போ உங்களுக்கு நான் சொல்கிறேன். சொல்லும்போது இப்போ இந்த இதை கேட்கும்போது உங்களுக்கே தெரியுதுல்ல, தகழியை இவர் சந்திச்சிருக்காரா, பேசியிருக்காரா, அவர் கூட உட்காந்து டிஃபன் சாப்பிட்ருக்காரா அப்படிங்கும்போது நிச்சயமாக உங்களுக்கும் இது ஆச்சரியமாகவும் பெருமைப்படக்கூடியதாகவும் மதிக்கக்கூடியதாகவும் மரியாதை கொடுக்கக்கூடியதாகவும் மறக்க முடியாத ஒரு இனிய சம்பவமாக இது இருக்கும் என்று எனக்கு தெரியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.